முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள் காலமாயிருக்கிறதா செய்திகள் வெளியாகிருக்கு. இவருக்கு வயது 92 ஆச்சு. வயது மூப்பு காரணமா உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில திடீர் சிகிச்சைக்காக இவரை சேர்த்திருந்தாங்க. திடீர் சிகிச்சைக்காக இவரை அழைச்சு செல்லும் போதே மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. மூச்சு திணறல் ரொம்ப அதிகமானதுனாலதான் இவருடைய உயிர் பிரிந்திருக்கிறதா செய்திகள் வெளியாகிருக்கு. இவர் காலமான செய்திகள் வெளியானதுமே திடீர்னு மருத்துவமனைக்கு அரசியல் பிரபலங்கள் நிறைய பேர் ரொம்ப வேகமா செல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்த்ததுமே manmohan singh அவர்களுடைய உடல்நிலையில ஏதோ ஒரு பிரச்சனை, அதனாலதான் இந்த மாதிரி பரபரப்பா நிறைய விஷயங்கள் நடக்குதுன்னு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதே போல செய்திகள்லையும் manmohan singh அவர்கள் காலமாயிருக்காரு அப்படின்னு வெளியாகி இருந்துச்சு. manmohan singh அவர்கள் இந்திய அரசோட பொருளாதார ஆலோசகராக பணியாற்றி இருந்தாரு. ரிசர்வ் வங்கியோட கவர்னரா 82ல இருந்து 85 வரைக்கும் பணியாற்றினாரு. 85ல இருந்து 87 வரைக்குமே திட்டக்குழு துணை தலைவரா இருந்தாரு. 90ல இருந்து 91 வரைக்கும் பிரதமரோட பொருளாதார ஆலோசகரா இருந்தாரு. 91ல இருந்து 96 வரைக்கும் பிரதமர் நரசிம்மராவ் ஆட்சியில நிதி அமைச்சரா manmohan singh அவர்கள் இருந்தாங்க. இந்த காலத்துலதான் புதிய பொருளாதார கொள்கை முதல்ல அமல்படுத்தப்பட்டுச்சு. நம்ம இந்தியாவுக்காக நிறைய விஷயங்களை செய்திருக்காரு. manmohan singh அவர்களுடைய காலமான செய்தியை கேட்ட எல்லாருமே அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.